Bakthiglitz நேயர்களுக்கு Astro Kavitha Kalabhairavar astro centre மூலியமாக பேசுகிறேன். வணக்கம். நாம் இந்த காணொளியில் காணவிருப்பது துலாம் ராசிக்கான கோச்சார ரீதியான பலன்கள் என்னவென்று. துலாம் ராசியை பொறுத்தவரையில் பதினொன்றுக்கு அதிபதியா பன்னெண்டு பதினொன்றுக்கு அதிபதியாகிய சூரியன் இப்பொழுது பஞ்சமாதிபதி ஆக வந்த சனி, ஆட்சி பெற்ற சனியின் வீட்டில் அமரவிருக்கிறார். லாபஸ்தானாதிபதி ஐந்து அதிபதியோடு சேர்ந்து இருப்பது மிகவும் நன்மையை தரும். எனினும் நாம் ஏற்கனவே அறிந்தவாறு சூரியன் ச சனி சேர்க்கை என்பது ஆகாத ஒரு சேர்க்கையாகும். இங்கே லாபஸ்தானாதிபதி ஐந்தில் இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய குல தெய்வ வழிபாடை செய்வதற்கு இது ஒரு உகந்த காலகட்டமாக அமையும். உங்களுடைய லாபத்தை ஒரு பங்கை எடுத்துக்கொண்டு போய் உங்களுடைய குலதெய்வ வழிபாடுக்கு செலவு செய்து வந்தாலே இந்த மாதத்திற்கான பலனாக அது அமையும். வேறு பெரிதாக நீங்கள் ஒன்றும் சூரியனுக்கான பரிகாரங்களை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் அவர் ஆட்சி பெற்ற ஒரு நிலையை இங்கே ஆட்சி பெற்ற கிரகத்தோடு சேர்ந்ததால் அடைகிறார். இங்கே நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்து விட்டாலே அதற்கான பரிகாரம் என்று அது முடிவாகிவிடும். நான்காம் வீட்டில் பார்த்தீர்களானால் ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான புதன் வருகிறார். மற்றும் உங்கள் ராசிக்கோ அல்லது லக்னம், நீங்கள் துலா லக்னமாக இருந்தால் லக்னத்துக்கு அதிபதியாகி அவரே உங்களுக்கு அட்டமாதிபதியாகி ஆகிய சுக்கிரன் இங்கே உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் வருகிறார். அதே போன்று செவ்வாய், அதாவது ஏழுக்கும் இரண்டுக்கும் அதிபதியான செவ்வாய், இங்கே ஏழுக்கும் இரண்டுக்கும் அதிபதியான செவ்வாய் வருவதனால் உங்கள் குடும்பத்தில் இரத்த சொந்தத்தில் உள்ளவர்கள், நீங்கள் இரத்த சொந்தம், உங்கள் மனைவி மூலமாக சொந்த பந்தங்கள் போன்ற அனைவரையும் அழைத்து இந்த குலதெய்வ வழிபாடை செய்தீர்களானால் மிகவும் நல்ல ஒரு நன்மையை குடும்பத்திற்கே நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் நாம் இப்பொழுது வரையும் கண்டது கோச்சார ரீதியான பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகத்திற்கான பலன்களை துல்லியமாக நீங்கள் அறிய வேண்டுமெனில் கீழே கொடுக்க கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கான்டாக்ட் செய்து அப்பாயின்மெண்ட் மூலியமாக கட்டண முறையில் உங்களுடைய சுய ஜாதகத்திற்கான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். தாங்கள் இப்பொழுது டிஸ்பிளேவில் கண்டு கொண்டிருக்கும் ஒரு மெயில் ஐடிக்கு உங்களுடைய ஏதேனும் ஒரே ஒரு கேள்விக்கான பதில் கட்டணமின்றி இலவசமாக அதற்கான விடை அனுப்பி வைக்கப்படும். அதற்கு உங்கள் கேள்வியுடன் பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம் போன்ற தகவல்களை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடம் இந்த தகவல்கள் இல்லை எனில் உங்கள் கேள்விக்கான பதில் நாங்கள் பிரசன்ன முறையில் வந்த பதிலை உங்களுக்கு அனுப்பி வைப்போம். நன்றி, வணக்கம்.